Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக எண்பத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த எண்பத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சி ஏரியாவில் டபுள் பர்பஸ் இப்போதைக்கு நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு, அளவான வயசு மரக்கன்றுகளோடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சு சென்ட் கம்மியாக இருக்குங்க. பதினாலுங்கிறது பதினஞ்சு சென்ட் கம்மியாக இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வாஸ்துப்படி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு ரோடு பேஸ் வந்துடுது. ஒரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக வடக்கு கிழக்கு கார்னர் சைடாக அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸ் வந்துடுது, கிழக்கு சைடும் ரோடு ஃபேஸ் வந்துடுது. கிழக்கு வடக்கு பார்த்துருக்கிற காடு வாஸ்துப்படி ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவீங்க, எல்லாருக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் வடக்கும் கிழக்கும் சேர்ந்த ஒரு தோப்பு கிடைக்கிது அப்படின்னா ரொம்பவே வந்து ஒரு லக்கி, அதாவது வந்து ரொம்ப ஒரு லக்கின்னு தான் சொல்லணும். ஏன்னா வடக்கு கிழக்கு கார்னர் வந்து மேக்ஸிமம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. சைட்டுகள் எடுத்துக்கலாம் நம்ம உருவாக்கப்படுறது, பட் தோப்புகள்னு பார்த்தீங்கன்னா கார்னர் சைடு ரொம்ப, அதுவும் இந்த வடக்கு கிழக்கு கிடைக்கிறது ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த லேண்டை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏரியா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பொள்ளாச்சி ஏரியாவுக்கு வந்து தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பகுதியில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு வந்து லொக்கேட் ஆகிருக்குது. வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. இதை விட இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும், ஊரடி தென்னந்தோப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குது. லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு ஊர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கணுன்னா நம்ம இடம் தான். ஸோ வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது இதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது இதோடைய வேல்யூ ரொம்பவே நல்லா இருக்குங்க ஃபியூச்சரில். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அப்படியே நீங்கள் நாளைக்கு வேணாம் அப்படின்னா அப்படியே சைட் போடலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பரான ஒரு அமைப்பான லேண்டு தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம லேண்டை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடுகள் இருக்குதுங்க. ஒரு இரநூறு முந்நூறு வீடுகள் கேரண்டியாக இருக்கும். மேக்ஸிமம் ஐநூறு வீடுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குது. ஸோ அப்படி வந்து ஊரை ஒட்டி ஊரடிக்காடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் உங்களுக்கு நம்ம ஹோம் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி எண்பத்தி ஆறு சென்ட்டுங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லேண்டை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி லேண்டு தேவைப்படுங்க அப்படியே ஐடியா இருந்தாலும் கூட நம்ம சேனலுக்கு மறக்காமல் கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உடனுக்குடனே அமைச்சு கொடுத்துடலாம். வித்தின் டென் டேஸில் வந்து லேண்டு வாங்கி கொடுத்துடலாம்.